வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் கஸ்தூரி மஞ்சள் கிழங்கினுடைய பயன்கள், சத்துக்கள், சத்தின் மதிப்புகள் இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கஸ்தூரி மஞ்சளை ஆங்கிலத்தில் வைல்ட் டர்மரிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆன்டி பாக்டீரியலாக இருக்குதுங்க. அதாவது பாக்டீரியாவை விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. மேலும் ஆன்டி ஃபங்கல், அதாவது பூஞ்சை கிருமிகளையும் விரட்டக்கூடிய தன்மை இருக்குங்க. மேலும் செப்டிக்கான ஒரு புண்ணு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த செப்டிக்கான இடத்தையும் வந்து ஆற்றுவதற்கு, குணப்படுத்துவதற்கு இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு அந்த மருத்துவ குணம் இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது என்னென்னா ஸ்கின் அலர்ஜி இருக்கு இல்லைங்களா, தோல் செவந்து வீக்கமாகி அந்த மாதிரி வலியோடு இருக்கிற அந்த மாதிரியான ரணத்தையும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்குக்கு இருக்குங்க. மேலும் இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுங்க. அதாவது நம்மளுடைய உடலில் உள்ள தசையில் உள்ள செல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்கள் எல்லாமே என்ன பாதிப்படையாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்க இந்த கஸ்தூரி மஞ்சள் உதவுதுங்க. ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ரொம்ப அதிகமாகவே இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்கங்க. அதாவது இந்த கிழங்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ்க்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இது உணவாக வந்து உட்கொள்கிறது கிடையாது. அதாவது இது ஒரு அழகு சாதனம் பொருட்களாக மட்டும் பயன்படுத்துகிறாங்கங்க. நம்மளுடைய மேனியை பராமரிப்பதற்கு, சருமத்தை பராமரிப்பதற்கு மட்டுமே இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு பவுடரை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். மாறாக உணவுக்காக உட்கொள்ள இதை வந்து பயன்படுத்த முடியாதுங்க. அதாவது இந்த கஸ்தூரி கிழங்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் முகத்தில், நம் உடலில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை எல்லாம் நீக்கி, அப்படியே வரி வரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நீக்கி ஸ்மூத்தாக சாஃப்டாக ஆக்குதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. மேலும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு இளமையான தோற்றத்தை தருகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்மெண்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, டார்க் ஸ்பாட்ஸ், அப்படி கரும்புள்ளிகள் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கரும்புள்ளிகள், வெண்புள்ளிகள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே டார்க் ஸ்பாட்ஸ் முள்ளு முள்ளாக இருக்கும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே வந்து இதை நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் என்ன பண்ணுது அப்படின்னா ஃபேஷியல் வந்து நல்லா வந்து க்ரோ பண்ணுறதுக்கு, அதாவது ரத் இறந்த செல்களை நீக்கி புதுமையான செல்களை உருவாக்குவதற்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. மேலும் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு, ரேடியன்ட் பிரகாசமாக இருக்கிறதுக்கு, ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, கலர் காம்ப்ளெக்ஷனை நல்லா கொடுக்கறதுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. மேலும் சிறு சிறு காயங்களை, புண்களை ஆற்றுவதற்கும் மற்றும் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸு, ஆன்டிமைக்ரோபியல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் போக்குவதற்கும் இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. அதாவது இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து மேலும் ஃபேஸில் வளரக்கூடிய, முகத்தில் வளரக்கூடிய தேவையில்லாத அந்த ஹேர் சொல்லுவோம் இல்லையா, முடி, அந்த முடியை கூட வளர விடாமல் பண்ணுதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. அதாவது இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு பருக்கள், தழும்புகள், அதாவது ப்ரெக்னன்சி மாசமானவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த தழும்பு இருக்கும் இல்லையா, அந்த தழும்பை எல்லாம் இது போட போட மறையக்கூடிய தன்மை இருக்குதுங்க. மேலும் எக்ஸிமா தோல்வியாதிக்கு மிகவும் சிறந்ததாக இருக்குதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. அதாவது பார்த்திங்கன்னா டல் ஸ்கின்னை நல்லா பிரைட் ஸ்கின்னாக மாற்றுதுங்க. அதாவது ச நம்மளுடைய டேர்ன் ஆகிருக்க மூஞ்சி வந்து ஒரு மாதிரி கடு கருவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கஸ்தூரி மஞ்சளை போடும்போது நமக்கு அந்த டேர்ன், அந்த முகம் வந்து டேர்ன் ஆகிருக்கு, ஒரு பக்கம் நல்லாயிருக்கு இன்னொரு பக்கம் டேர்ன் ஆகிருக்குன்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே மாறி நமக்கு ஒரு நல்ல ஈவன் ஸ்கின் டோனை வந்து கொடுக்குதுங்க. அது இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்குனுடைய ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரோசினேஸ் அப்படின்ற என்சைமை அது மேலும் வளர விடாமல் தடுத்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெலானின் அப்படின்ற ஹார்மோன்ஸை வந்து சுரக்க விடாமல் பண்ணி அது மேலும் வந்து அந்த அதனால் வரக்கூடிய பிக்மெண்டேஷன் இருக்கு இல்லையா, அதை வர விடாமல் பண்ணுதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. மேலும் இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்குல குர்குமினாய்ட்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் டர்மி ரோன்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த fight for the free radical damage, செல்லை வந்து டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்குதுங்க. மேலும் அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குது இல்லைங்களா, புற ஊதா கதிர்கள் அது இருக்குதுங்களா, அது வந்து நம்மளுடைய ஸ்கின்னை டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு வந்து ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குது. மேலும் தேவையில்லாத எக்ஸஸ் சீபம், அதாவது ஆயில் செக்ரிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் ரிமூவ் பண்ணி ஆயில் ஃப்ரீ ஸ்கின்னாக வச்சுக்குதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த கொலாஜன் ப்ரொடக்ஷன்ஸ்னால, இதில் உள்ள கொலாஜன் ப்ரொடக்ஷன்ஸ்னால நமக்கு சுருக்கங்கள் வர்றது வந்து கம்மியாகுங்க. இது வந்து ஒரு ரீவைட்டலைஸ், அதாவது நமக்கு மறுபடியும் வந்து ஒரு ரீவைட்டலைஸ் ஆகும், ரிஜுவினேஷன் ஆகும் இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு கொடுக்குதுங்க. அதாவது இறந்த செல்களை அழித்து புதுமையான செல்களை நமக்கு வந்து கொடுக்கறதுனால நம்மளுடைய மேனி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு வந்து கொடுக்குதுங்க. இதுதாங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்குனுடைய பயன்கள். இப்போ ஒரு நூறு கிராம் எடையுள்ள கஸ்தூரி மஞ்சள் கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து கிராமும், புரோட்டீன் பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி நாலு கிராமும், ஃபேட்டு கொழுப்பு வந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராமும் இருக்குங்க. மினரல்ஸ் அதாவது வந்து ஆஷ் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, இதில் வந்து மூணு புள்ளி இருபத்தி ஒரு கிராம் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைட்டோகெமிக்கல்ஸ் அப்படின்போது flavonoids, vitamin C, beta carotene, polyphenol இது எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ்க்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்க.
மேலும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கசப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது. இதனுடைய வாசம் வந்து ஒரு கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வாசத்துக்கு ஒத்தாற் போல் இருக்குங்க இதனுடைய வாசம். இது வந்து சாப்பிட்றதுக்கு சூட்டானது கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக ஃபேஸ்க்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எதோடு சேர்த்து அப்ளை பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது பாசிப்பயிறு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பவுடர் பொடியோட கூட, ப்ளஸ் அது இல்லை அப்படின்னா ஓட்ஸ் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓட்ஸ் பவுடரோட மிக்ஸ் பண்ணி கூட போட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த நம்மளுடைய ஃபேஸை காய வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு மிதமான சுடுதண்ணீரில் கழுவலான்னு சொல்கிறாங்க. மேலும் இதை வந்து தயிரில் கூட போட்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு போடலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர், பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா தண்ணி, அதில் கூட மிக்ஸ் பண்ணி போடலாம். இல்லைன்னா பாலில் கூட மிக்ஸ் பண்ணி போடலாம். போட்டோன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து இந்த சு மிதமான சுடுதண்ணீரில் போட்டு வாஷ் பண்ணணும்னு சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல சருமத்தை, ஆரோக்கியமான சருமத்தை கொடுக்குதுங்க இந்த கஸ்தூரி மஞ்சள். இதுதாங்க இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கனுடைய பயன்கள், சத்துக்கள் மற்றும் சத்தின் மதிப்புகள். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றிங்க.